சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சுந்தரகாண்ட பாடலினுடைய விளக்கம் இந்த வீடியோவிலே பார்ப்போம். அசோகவனத்திலே சீதையை சந்தித்த அனுமன் அவளிடத்திலே ராமன் கொடுத்த கணையாளியை காட்டுகிறான். அதை பார்த்து சீதா பிராட்டி மகிழ்ச்சி அடைகிறாள். பிறகு தன்னுடைய பேருருவத்தை, விஸ்வரூபத்தை சீதா பிராட்டியிடத்திலே அனுமன் காட்டுகிறார். பிறகு சீதா பிராட்டியிடத்திலே அனுமன் சொல்லுகிறார், இந்த அசோகவனத்திலிருந்து மிக எளிதாக நாம் ராமன் இருக்கிற இடத்திற்கு உன்னை என்னாலே அழைத்து சென்று விட முடியும். தாயே, என்னுடைய தோள் மீது நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு நிமிடத்திலே தாங்களை ராமபிரானிடத்திலே நான் கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன் என்று அனுமன் சீத்தையிடத்திலே கேட்கிறார். அதற்கு சீதா பிராட்டி சொல்லுகிறார், அனுமனே, அது மிகப்பெரிய காரியம் அல்ல, சாதாரணமான ஒரு விஷயத்தைத்தான் நீ சொல்லுகிறாய். ஆனாலும் கூட நீ ஒரு ஆண் குரங்கு. விலங்கினங்களில் கூட நீ ஒரு பெண் குரங்காக இருந்திருந்தால் இந்நேரம் நான் உன்னுடைய தோளின் மீது அமர்ந்து ராமபிரானை அடைந்திருப்பேன். அதோடு ஒரு மாமிசத்தை ஒரு நாய் யாரும் அறியாமல் கவ்விக்கொண்டு வந்ததைப் போல ராவணன் என்னை இங்கே தூக்கி வந்து சிறை வைத்திருக்கிறார். இந்த சூழலில் நான் உன்னோடு உன் தோளில் மீது ஏறி வந்துவிட்டால் அது ராமனுடைய வீரத்திற்கு அழகு, ராமபாணத்திற்கு அழகல்ல, அது ராமனினுடைய வீரத்திற்கு அழகல்ல. ஆகவே என்னாலே ஒரு நிமிடத்திலே இந்த இடத்திலே இருந்து தப்பித்து சென்று விட முடியும். ஆனால் ராமபிரான் வந்து என்னை அழைத்து சென்றால்தான், இந்த நீசனை அழித்து என்னை அழைத்து சென்றால்தான் எனக்கும் பெருமை, ராமபாணத்திற்கும் பெருமை என்று சொல்லிவிட்டு, அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லினாற்றிற்கு மாசு என்று வீங்கினேன் என்று அந்த இடத்திலே ராமபிரானுடைய பெருமையை சொல்லுகிறார். அதற்கு பிறகு தன்னுடைய கையிலே இருக்கிற ஒரு சூடாமணியை சீதா பிராட்டி அனுமனிடத்திலே கொடுக்கிறார். அந்த சூடாமணிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. எப்படி என்றால், ஒரு முறை வானவெளியிலே பரமசிவனும் பார்வதியும் பயணம் செய்து கொண்டிருக்கிற போது ஜனகனினுடைய மாளிகையின் முற்றத்திலே இருக்கிற சிறு குழந்தையான சீதா பிராட்டி விளையாடி கொண்டிருக்கிற போது அந்த பார்வதி தேவியினுடைய அந்த இடுப்பிலே இருந்து அந்த சூடாமணி என்கின்ற அந்த வில்லை, அந்த அணிகலன் கீழே விழுந்து அது முற்றத்திலே விழுகிற போது சிறு குழந்தையான அந்த சீதா பிராட்டி அதை எடுத்து தன்னுடைய இடுப்பிலே வைத்துக் கொள்ளுகிறார். இந்த விஷயத்தை ராமன் சிவதனுசுவை உடைத்து சீதா பிராட்டி திருமணம் செய்த அன்றைய இரவிலே சீதா பிராட்டி தன்னுடைய அந்த சூடாமணியை காட்டுகிறார். அந்த சூடாமணியை யாரும் தூக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அது பார்வதி தேவியினுடைய சூடாமணி என்கின்ற காரணத்தினாலே அதை வெகு இலவாக லட்சுமி தேவியினுடைய அம்சமாகிய சீதா பிராட்டி எடுத்தாள் என்று கம்பராமாயணத்திலே கம்பர் சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட அந்த சூடாமணி சீதையிடம் இருப்பது ராமனுக்கு மட்டுமே தெரியும். எனவே அந்த சூடாமணியை அனுமனிடத்திலே சீதா பிராட்டி கொடுக்கிறார். அதன் பிறகு அனுமன் அந்த அசோகவனத்தை விட்டு அந்த இலங்கையிலிருந்து கிளம்புவதற்காக அந்த அசோகவனத்தை விட்டு சீதா பிராட்டிக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு, மிக விரைவில் ராமபிரான் வந்து உங்களை மீட்டுச் செல்லுவார் அப்படி என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். அப்போது இந்த இடத்திலே ஒரு அழகான பாடலை கம்பர் சொல்லுகிறார். வந்து எனக் கரம் பற்றிய வைகல்வாய் இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய் அப்படிங்கிறார். சீதா பிராட்டி, அப்பா அனுமன் நீ கிளம்பிட்ட, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். ராமபிரான் ஒரு முறை வந்து இந்த பிறவியில் வந்து இன்னொரு பெண்ணை நான் வந்து சிந்தையாலும் தொடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தைகளை அவருக்கு நினைவுபடுத்து அப்படிங்கிறார். இது பெண்களுக்கே உரிய இயல்பான ஒரு குணம். சீதா பிராட்டியை விட்டு ராமபிரான் பிரிந்திருக்கிறார். இந்த சூழலிலே அவள் எப்படியும் வந்து ராமனால் காப்பாற்றப்படுவோம் என்கின்ற நம்பிக்கையில் இருந்தாலும் கூட ராமபிரான் வந்து ஏதாவது தவறு செய்து விடுவாரோ என்கின்ற அதை வெளிப்படையாக அவர் சொல்லவில்லை. இதுபோல ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீர்கள் என்பதை எதற்கும் ராமனுடைய காதிலே போட்டுவிடு என்று அனுமனிடத்திலே சீதா பிராட்டி சொன்னதாக அந்த பாடல் சொல்லுகிறது. ஆகா, எப்படிப்பட்ட இலக்கிய நயம்மிக்க அற்புதமான பாடல்களை கம்பர் கம்பராமாயணத்தில் யாத்து கொடுத்திருக்கிறார் என்கின்ற போது, கம்பனைப் போல வள்ளுவனைப் போல இளங்கோவடிகளைப் போல இந்த பூமியிலே வேறு ஒரு கவிஞர்களை நான் பார்த்ததில்லை என்று பாரதியினுடைய வாக்கு எவ்வளவு உண்மையானது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.